Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். நாம் சில காரியங்களிலே சீர்பட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இதுக்கப்புறம் நமக்கு காலங்களும் சமயங்களும் கிடையாது. இது கடைசி காலம், கர்த்தர் வருகிற நாட்களாக இருக்கிறது. இயற்கையை பாருங்க, இந்த உலகத்தில் இருக்கிற சில சூரியனை, சந்திரனை, நட்சத்திரங்களை, உலகத்தில் இருக்கிற மற்ற காரியங்களை, அந்த ஆறு, ஏரி, மற்றதெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது அது கர்த்தருடைய வருகையை ஒவ்வொரு நாளும் அறிவித்து கொண்டே இருக்கிறது. அவர் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் நிறைவேறி கொண்டே இருக்கிறது. ஆனா மனுஷனாகிய நாம் மட்டும் இன்னமும் மாறாமலே இருக்கிறோம். கர்த்தருடைய வருகையை உணராமலே இருக்கிறோம். பாவத்திலேயே புரண்டு இன்னும் சேற்றிலே நாற்றம் விட்டு கிடக்கிறோம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ எப்படியாகலும் சீக்கிரம் என்னிடத்துக்கு திரும்பி வந்து விடு. எதை விட்டு? இந்த உலகத்தை விட்டு, பாவத்தை விட்டு, சாபத்தை விட்டு, அடிமைத்தனத்தை விட்டு. நிறைய விஷயங்களுக்கு இன்றைக்கு நம்ம அடிமையாகி போயிருக்கிறோம். முக்கியமா செல்போன். செல்போன்ல நிறைய நேரம் செலவிடுறோம். ஜெபிச்சா கேட்டா எனக்கு நேரமே இல்லைங்க, வேதம் வாசித்தியா இல்லைங்க, நேரமே இல்லைங்க. ஆனா நம்ம செல்போனை எடுத்து அது பல காரியங்களை புரட்டி பார்க்கறதுக்கு மட்டும் நமக்கு நிறைய நேரம் கிடைக்குது. பாருங்க, இந்த செல்போனோ இல்லை நம்ம என்டர்டெயின் பண்ணுகிற சில காரியங்களோ ஆஹ் எதுவுமே நம்மளை பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போகவும் போகாது, நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கவும் செய்யாது. அது அந்த நேரத்துக்கு மட்டும்தான் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. அதை விட்டு நீ தூர போன உடனே உனக்கு என்ன ஆகும்? பலவிதமான சோதனைகள் உன் வாழ்க்கையில வர ஆரம்பிக்கும். அதனால நீ என்ன பண்ணுவ? துக்கித்து மனுஷங்களுக்கு முன்பதாக காணப்படுவ. ஆனா தேவன் என்ன சொல்றாரு? என் மகனே, என் மகளே, நீ திரும்பு, என்னிடத்திற்கு திரும்பு அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கு ஒரு நான் வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். எரேமியா பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல நான் வாசிக்கிறேன். நீ திரும்பினால் நான் உன்னை திரும்பவும் சீர்படுத்துவேன், என் முகத்துக்கு முன்பாக நிலைத்தும் இருப்பாய். இந்த வசனம் உங்களுக்கு நல்லா புரியுதா? நீ திரும்பு, நீ திரும்புறதுக்கு உன்னால முடியலையா? ஐயோ நான் எவ்வளோ வாட்டி முயற்சி பண்றேன், நான் கர்த்தரிடமா திரும்பணும்னு நினைக்கிறேன், சீர்படணும்னு நினைக்கிறேன், டெய்லி இவ்வளோ நேரம் ஜெபிக்கணும்னு நினைக்கிறேன், வேதம் வாசிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா என் நான் மறந்து போயிடுறேன், என் நேரம் எப்படி எப்படியோ செலவாகி போயிடுது. அப்புறம் பார்த்தா ஐயோ இது பண்ணணுமே அது பண்ணணுமே, முக்கியமான வேலை இருக்குதே, பைபிள் படிக்க போயிட்டா ஜெபம் பண்ண போயிட்டா அது செய்ய முடியாது அப்படிங்கிற இக்கட்டான சூழ்நிலைக்குள்ள கட்டாயத்துக்குள்ள நான் தள்ளப்படுறேன். உன்னால மீண்டு வர முடியலையா? நீ அதுக்குதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ ஒரே ஒரு ஸ்டெப், ஒரே ஒரு அடி கர்த்தருக்காக நான் எப்படியாகிலும் மனம் மாற விரும்புறேன்னு சொல்லி எடுத்து வச்சுப்பாரு, மீதியானதை கர்த்தர் பார்த்து கொள்வார். உன்னுடைய எல்லா சூழ்நிலைகளும் என் கர்த்தர் சீர்படுத்துவேன்னு சொல்றாரு. அப்போ நீ அவர் நீ திரும்பினால் உன்னை சீர்படுத்தவும் செய்வாராம். அவருக்கு முன்பாக நீ எப்படி இருப்பையா? பழையபடி நிலைத்தும் இருப்ப.
அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அப்போ நீங்க என்ன பண்ணணும்? மனம் திரும்ப முயற்சி செய்யணும். வெறும் பேச்சினால வார்த்தையினால மாத்திரமல்ல, நீ முயற்சி பண்ணணும். ஆண்டவரே போய் ஜெபிக்கணும். ஆண்டவரே எனக்கு வந்து முயற்சி எடுக்கிறேன், எனக்கு அதுக்கு உதவி செய்யுங்கப்பா. அவர் இம்மானுவேல், அவர் எப்படி செய்கிறவர்? நம்மோடு கூட இருப்பவர், உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகையினால அவரிடத்துக்கு வந்து ஆண்டவரே நான் பரிசுத்தமா வாழ விரும்புறேன், ஆனா என்னால முடியல. நான் ஜெபிக்க நினைக்கிறேன், ஆனா என்னால முடியல. வேதம் வாசிக்க நினைக்கிறேன், ஆனா என்னால முடியல. எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி இந்த பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை தாங்கன்னு சொல்லி நீ கேட்டுப்பாரு. நிச்சயம் கர்த்தர் உன்னை விடுவிப்பார். நிச்சயம் உன்னை பரிசுத்தத்துக்குள்ள நடத்துவார். நீ எப்பொழுது திரும்பி வருவன் தான் அவர் காத்து கொண்டிருக்கிறார். அதுக்குதான் சொல்றாரு, நீ திரும்பினா நான் உன்னை திரும்ப சீர்படுத்துவேன். நீ அவர் பக்கமா திரும்பிடு. இப்போ உன்னுடைய முகம் அவரை நோக்கி இல்லை, உன்னுடைய முகம் உலகத்தை நோக்கி இருக்கிறது, பாவத்தை நோக்கி இருக்கிறது. அழியாத காரியங்கள் எல்லாம் விட்டுட்டு அழிந்து போகிற காரியங்களுக்கு நேரா நீ போய் கொண்டிருக்கிற. ஆகினால என்னிடத்துக்கு திரும்பு மகளே, மகனே, நான் உன்னை சீர்படுத்துவேன். அப்ப நான் உன்னை சீர்பட்ட பின்பு நீ எனக்கு முன்பாக நிலைத்தும் இருப்ப, திரும்பி போக மாட்டேன். பாவத்துக்கோ சாபத்துக்கோ அடிமைத்தனத்துக்கோ திரும்பி போக மாட்டேன். ஏன்னா உன்னை சீர்படுத்துகிறவர் கர்த்தர். ஆவியானவருடைய கைக்குள்ள ஓடி வந்துருங்க. அவர் உன்னை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி நிலை நிறுத்துவார். அவருக்கு முன்பாக நீ நிலைத்தும் இருப்பாய் என்று சொல்லுகிற மாதிரி உன்னை நிலை நிறுத்துவார். இந்த கடைசி நேரத்துல, இந்த வருட கடைசி நேரத்துல நீ கொஞ்சம் யோசித்து கர்த்தரிடம் திரும்புவதற்கு முயற்சி செய். அந்த முயற்சிக்கு கர்த்தர் பலனை உண்டு பண்ணுவார். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிற ராஜா. எத்தனையோ பேர் ஆண்டவரே நிறைய வாஞ்சை இருக்கிறது, ஜெபிக்கணும், வேத வாசிக்கணும், சபைக்கு போகணுங்கிற வாஞ்சை இருக்கு. ஆனா அவங்களால முடியல. அதுக்கு நீங்க தான் உதவி செய்யணும். இந்த பாவ சாப கட்டுகளிலிருந்து அவங்கள விடுதலை ஆக்கும்படியா ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.